வணக்கம். Universe channel உக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் காணக்கூடிய பகுதி என்னவென்றால், காலம் என்பது என்ன, காலம் இருக்கிறதா இல்லையா என்பதை பற்றி முதலில் தெரிந்து கொள்வோம். உங்கள் பதில் அதற்கானதாக இருக்கிறது என்பதே. இறைவனுடைய காலத்திற்கும் மனிதர்களான நமக்கான காலத்திற்கும் நினைத்து பார்த்தால் பிரமிக்கத்தக்க வேறுபாடுகள் உண்டு. இதையும் அறிந்து கொள்வோம். இறைவனுடைய தொன்மையான காலத்தை ஒரு அணுகுமுறையில் இன்னதென்ன கூற முடியும். அதாவது பேரண்டமான பிரம்மாண்டமான அகண்ட பெருவெளியில் நிலையின்மை நிலைமையான பகுதி பகுதியாக இயங்குதலையும் கொண்டதாக இருக்கிறது என புலனாகிறது. இதன்படி பிரபஞ்ச காலம் ஒட்டுமொத்தமாக இயக்கத்தில் இல்லாமலும் இருந்திருக்கலாம். இது சூன்ய காலமாக இருக்கலாம். இதை இறைவனைத் தவிர நம்மால் எது உண்மை என அறிய முடியாத மர்மமாகவே இருக்கும். இயக்கமான காலத்தை ரிஷிகள், முனிவர்கள், யோகிகள், சித்தர்கள் மற்றும் இக்காலத்து விண்வெளி ஆராய்ச்சியாளர்களும் விளக்கியுள்ளார்கள். இதில் முதலானவர்கள் தங்களின் தியான சக்தியால் ஞானம் பெற்று பிரபஞ்ச இயக்கமான காலத்தை வரையறுத்து கூறியுள்ளார்கள். இரண்டாமவர்கள் நவீன கருவிகள், கணித முறை, சூத்திரங்கள், கருத்துக்கள் மூலமாக பிரபஞ்ச காலத்தை விளக்குகிறார்கள். நவீன கருவிகள் மூலமாக பிரபஞ்ச பேரண்டத்தின் காட்சி பொருள்களை நம் கண்முன்னே கொண்டு வந்துள்ளார்கள். சரி, காலத்தை படைத்தது யார்? இறைவனே பிரபஞ்ச காலத்தை நிர்ணயம் செய்த காலஸ்வரூபன் ஆவார். பேரண்டம் முழுமையாக எங்கும் பரவி நிற்பவராதலால் எல்லையற்றவர். மூன்று காலங்களையும் அவர் கடந்து நிற்பதால் காலத்தால் முடிவற்றவர் என்பதாகும். அணு நேரம், உயிரினங்கள் நேரங்கள், ஜடப்பொருள்கள் நேரங்கள், நொடிகள், நிமிடங்கள், நாள்கள், வாரங்கள், பசங்கள், மாதங்கள், வருடங்கள், யுகங்கள் முதலிய காலக்கணக்கை தன்பால் வைத்திருக்கிறார். காலத்தில் குவிதலும் விரிதலும் அழிதலும் இது பிரபஞ்ச குணம். பெரு ஊழிக்காலத்தில் அவர் மட்டுமே நிலையாக நிற்பவர். பிரளய காலத்தில் பிரபஞ்சத்தை தன்னுள் அடக்கிக் கொள்வார். மீண்டும் பிரபஞ்ச தோற்றத்தை வெளிக்காட்டுவார். இவ்வாறு இறைவன் காலத்தை தொடராக படைத்து பேரண்ட பெருவெளியை காக்கிறார். பூமியில் மனிதர்கள் இல்லை என்றால் காலத்தை காண்பதற்கு யாருமில்லை என எடுத்துக்கொண்டால் காலம் என்ற ஒன்றில்லை என்பதாகும். இறைவன் மட்டுமே அப்பொழுது அந்த சமயங்களில் மனிதர்கள் அல்லாமல் இருந்த காலத்தை அறிவார்கள்.
பூமியில் மனித இனமே காலத்தை படைத்து பழங்காலம் முதல் தொன்று தொட்டு உருவாக்கி வெளிப்பாடு தன்மையில் பயன்படுத்துகிறது. காலம் மற்ற பூமி வாழும் ஜீவராசிகள் வெளிப்படையாக உணர்வு கொள்ளாமல் அதனதன் பரிணாம வளர்ச்சியில் ஒருவித உள்ளுணர்வின் மூலம் அவைகளுக்கான புரிந்துணர்வு உள்ளது. மனிதன் மட்டுமே உயர்ந்த அறிவின் பயனால் காலத்தை முழுமையாக இல்லாமல் ஓரளவு அறிந்து கொண்டுள்ளான். சரி, இப்போ வாங்க, காலம் என்பது என்ன, இதை பற்றி மிக தெளிவாக தெரிந்து கொள்வோம். காலம் என்பது என்ன? காலம் என்பதன் கோட்பாடு எந்த ஒரு பிரபஞ்ச பொருள்களுக்கும் மற்றும் உயிரினங்களுக்கும் ஒரு தொடக்கமும் அதனுடைய இயக்கமும் பின் முடிவும் என பொருள் கொள்ளலாம். பூமியில் நம்முடைய சூரிய மண்டல இயக்கத்தை கொண்டு மனிதர்களுடைய காலம் இருக்கிறது. உயிர் உயிரற்றவைகள் என காலம் உள்ளது. ஆதி மூலமான கருவிற்கு இறைவனுக்கு அனாதியான காலம் என்பது பொருந்தும். அனாதியான காலம் என்னவென்றால் எப்பொழுதும் உள்ளது. இதை இப்படித்தான் ஒரு வரையறைக்குள் கொண்டு வர முடியும். இதில் இறைவனுக்குரிய காலம், மனிதர்களுக்கான காலம், ஜடப்பொருள்களுக்கான காலம் என பிரித்து கொள்ளலாம். இறைவனுக்குரிய பிரபஞ்ச காலம் நீண்ட நெடியது. மனிதர்களுக்கான காலம் வரையறையில் வரும். அதேபோல் ஜடப்பொருள்களுக்கான காலத்திற்கு ஒரு எல்லையுள்ளது. நமக்கான காலம் பொருள்கள் சார்ந்து விளங்கும். உயிரினங்கள் தோன்றுதல், இருத்தல், மறைதல், அதாவது நிகழ்காலம், கடந்த காலம், எதிர்காலம் மிக குறுகிய காலமாக இருக்கும். சிலவற்றிற்கு நீண்ட காலமாக இருக்கிறது. ஜடப்பொருள்களில் இந்த மூவகை நிகழ்வுகள் மிக மிக நீண்ட நெடிய பயணமாக கோடிக்கணக்கான ஆண்டுகள் செல்கின்றன. எனவே பிரபஞ்சத்தில் கால பரிணாமம் பல்வகையாக உள்ளது. இதை சில விளக்க உரை குறிப்புகள் மூலம் இருப்பவைகள் இல்லாதவைகள் பற்றி நாம் அறியலாம். அண்டத்தையும் அண்ட வஸ்துக்களையும் மண்ணுலக பிண்ட வஸ்துகளையும் காலத்தால் கூறலாம். இவைகளை படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல் என 5 சம்ஹாரம் ஆகும். இந்த 5 சம்ஹாரம் என்பது 5 தொழில்களை புரியும் சிவபெருமானின் தன்மையை குறிக்கும்.
உயிரினங்கள் காலத்தில் தோன்றுதல் பற்றி காண்போம். ஜடப்பொருளான பூமியில் உயிர்ப்பொருள்கள், பிரபஞ்ச மனம், ஆகாயம், காற்று, நெருப்பு, நீர், நிலம் ஆகியவற்றில் கருணையான பண்பால் மண்ணில் தோன்றியும் உயிரினங்களின் உடலில் தோன்றியும் உடலில் இருந்து வந்த கூட்டு பொருள்களால் உயிராக உருவாகி வெளிப்படுகின்றன. இவ்வுயிரினங்கள் ஆன்மா விண்வெளியில் சில காலம் மறைந்திருந்தும் சில சமயங்களில் உடனடியாகவும் பிறப்பு கொள்கின்றன. மனிதர்களுக்கான தோன்றுதல் மறைந்து வெளிப்படாமல் சில காலம் இருந்தும் சிலருக்கு உடனடியாக பிறப்பும் ஏற்படுகிறது. இதற்கான காலம் அவரவர்கள் கர்ம வினையின் ஒட்டு மொத்த தொகுப்பை சார்ந்து நிகழ்ந்ததாகிறது. மீண்டும் பிறப்பு உணவுகளின் வழியாக மனிதர்களிடம் உருவாகி, ஆனால் காலம் இங்கே மர்மமான வகையில் தன்னை மறைத்து கொண்டுள்ளது. நமது ஆன்மாவின் உயிர் தத்துவத்தின் காலம் இறைவனால் மறைத்து வைக்கப்பட்டுள்ளது. காலத்தை இவ்வாறும் எளிமையாக அறிந்து கொள்ளலாம். பேரண்டத்தில் கடந்து செல்வது வினாடி வினாடியாக கடந்து போவதையும் குறிக்கும். பூமி தன்னைத்தானே சுற்றி கடந்து போவது, பின்பு சூரியனை சுற்றி வருவது, சூரியன் பால் வீதியை சுற்றி வருவது, பால் வீதியும் தன்னைத்தானே சுற்றி கொள்வது, மேலும் பல அண்டங்கள் ஏதேனும் ஒரு மையத்தை சுற்றி வருவது போன்றவைகளும் காலத்தில் உள்ளது. பிரபஞ்சத்தில் எதுவுமே, அதாவது எப்பருப்பொருளுமே ஓரிடத்தில் நிரந்தரமாக இருப்பதில்லை. அனைத்து பருப்பொருள்களும் பிரபஞ்ச அடிப்படை விசைகளால் அலக்களிக்கப்பட்டு கொண்டே இருக்கும். அதாவது ஓரிடத்தில் எங்கும் நிலையாக இருப்பதில்லை. மனிதனாகிய நாம் கருதுவது பூமியில் நாம் நிலையாக இருக்கிறோம் என்பதாகும். ஆனால் நாம் வசிக்கும் பூமி காலத்தின் பிடியில் விண்வெளியில் சுழற்சி என்பது மணிக்கு 1670 கிலோமீட்டர் ஆகும். பூமியின் சூரிய மண்டல சராசரி சுற்றுப்பாதை வேகம் என்பது மணிக்கு 1,07,000 கிலோமீட்டர் ஆகும். நாம் பூமி என்ற மிகப்பெரிய கோள வடிவமான உயிர்கோளத்தில் பயணம் மேற்கொண்டு வருகிறோம். இக்கருத்தை ஏற்கனவே அறிந்தவர்களை விட அறியாதவர்கள் அதிகமாக இருக்கலாம். இங்கே குறிப்பிட வேண்டியது என்னவெனில், பூமி சுற்றுகிறது என்ற வகையில் நிலையான இடத்தில் இல்லை என்பது ஒன்று. மற்றொன்று, சுற்றி கொண்டே விண்வெளியில் வேகமாக நகர்ந்து முன்னேறுகிறது என்பதை புரிந்து கொண்டால் இது எளிமையாக இருக்கும்.
மேலும் ஒரு வருடத்தில் பூமி விண்வெளியில் பயணிக்கும் தூரம் 940 மில்லியன் கிலோமீட்டர் ஆகும். அதாவது ஒரு மணி நேரத்தில் 1,07,000 கிலோமீட்டர் வேகத்தில் பறந்து விண்வெளியில் பயணிக்கிறது. நமது சூரிய குடும்பம் ஒரு மணி நேரத்தில் 7,20,000 கிலோமீட்டர் விண்வெளியில் பயணிக்கிறது. மேலும் நம்மளுடைய மில்கி வே, அதாவது பால் வீதி, இதனுடைய பயணம் மணிக்கு 2.1 மில்லியன் கிலோமீட்டர் என்பதாகும். காலத்தை பற்றிய மற்ற விளக்கங்களை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.